வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற முக்கியமான பதிவு கிழமைக்கான தீபமும் தீரும் பிரச்சனையும் தான். நம்ம தினமும் வீட்டில் விளக்கேற்றுறது நல்லது அப்படின்னு காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் சொல்லிக்கிட்டு தான் வராங்க. அதையடுத்து வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் விளக்கேற்றி செய்வது தான் தமிழக மக்களோட பண்பாடாகவும் இருக்குது. அதுபோல தான் புதிதாக திருமணம் முடிந்து வீட்டிற்கு வரும் மருமகளையும் முதல்ல விளக்கு ஏற்ற சொல்லுவதும் வழக்கமாக இருக்குது. அத்தகைய மகத்தான விளக்கின் தீபத்தில் மகாலட்சுமி வசிக்கிறதுனால தீபம் ஏற்றுனதும் மகா தீப லக்ஷ்மியே நமோ நம என்று கூறி வணங்குவதும் அவசியம். இந்த நிலையில் எதுக்காக தீபம் ஏற்றுறோம், என்ன மந்திரம் கூறி வழிபடணும், எதுக்காக வழிபடணும், எந்த கிழமைக்கு எந்த பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை தீபம் ஏற்றுறதுனால இதயம், வயிறு, ரத்தம், நரம்பு சம்பந்தமான நோய், நாத்திக எண்ணம், தெய்வ நிதந்தனை நிந்தனை, பெரியோர்களை எதிர்த்து வாக்குவாதம், பித்ரு பூஜைகளை விட்டு விடுவதால் ஏற்படும் துன்பம் ஆகியவை விலகும். திங்கட்கிழமை தீபம் ஏற்றுறதுனால மனக்கவலை, மனவியாதி, நிம்மதியின்மை, பயம், தாழ்வு மனப்பான்மை, குழந்தைகளுக்கு ஏற்படும் குறை, வெள்ளை புள்ளிகள் போன்ற சரும நோய் ஆகியவை விலகும். செவ்வாய்க்கிழமை தீபம் ஏற்றுறதுனால பெண்களுக்கு திருமண தடைபடுதல், செவ்வாய் தோஷம், முன்கோபம், அவசர புத்தி, பிடிவாதம், வார்த்தைகளால் பிறர் மனதை புண்படுத்துவது, ஜாதகத்தில் கேதுவினால் ஏற்படும் தோஷங்கள் ஆகியவை விலகும். புதன்கிழமை தீபம் ஏற்றுறதுனால படிப்பில் தடை, ஞாபக மறதி, பாடங்களில் ஆர்வம் இன்மை, மாணவர்களுக்கு சகவாச தோஷம், தீராத நோய் ஆகியவை விலகும். வியாழக்கிழமை தீபம் ஏற்றுறதுனால ஆண்களுக்கு விவாகம் தடைபடுவது, குடும்பத்தில் மகிழ்ச்சியின்மை, புத்திர பாக்கியம், தெய்வத்திடம் நம்பிக்கையின்மை, ஆச்சாரியர் குரு ஆகியோர் துரோகம் இழைத்தல், பெரியோர்களை அவமதிப்பது, குழந்தைகளால் பிரச்சனை ஆகியவை விலகும். வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றுறதுனால கணவன் மனைவி நெருக்கம் பாதிக்கப்படுதல், கடன் தொல்லைகள், மாங்கல்ய பலத்திற்கு சோதனை, பெண்களுக்கு குடும்பத்தில் ஏற்படும் மன வேதனைகள், பண விரயம் போன்றவை நீங்கும். சனிக்கிழமை தீபம் ஏற்றுறதுனால ஆயுள், ஆரோக்கியம், தீராத நோய்கள், தொழில் பிரச்சனைகள், பில்லி சூனியம், செய்வினை தோஷங்கள், வேலையில் நிரந்தரமின்மை, ஜாதகத்தில் ராகுவினால் ஏற்படும் தோஷங்கள் போன்றவையும் விலகும். ராகுவினால் ஏற்படும் தோஷங்களுக்கு சனிக்கிழமையும் கேதுவினால் ஏற்படும் தோஷங்களுக்கு செவ்வாய்க்கிழமையும் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷ நன்மைகளையும் தரும். நன்றி.